ஏன்னா யாரை சட்டை செய்தாலும் செய்யாட்டாலும் நாகராஜன் சாரை சட்டை செய்யாமல் இருக்க முடியாது. ஏன்னா அதை சட்டை செய்கிறவர். அவர் ஆரம்பிக்கிற போதே வாழ்க வளமுடன் வேதாத்திரி மகரிஷியுடைய அந்த கோஷத்தை சொல்லி வாழ்த்தினார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆழியார் அறிவு திருக்கோயிலுக்கு வருஷம் வருஷம் போகிறேன். வணக்கம் சொல்கிறதுக்கு பதிலாக, குட் மார்னிங் சொல்கிறதுக்கு பதிலாக வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் அதை அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் யாரை பார்த்தாலும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்காது. எதுக்குமே இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்காது. பிஎஸ்சி டிகிரி வேணும்னா 3 வருஷம் படிக்கணும். இப்போ உன்னிகிருஷ்ணன் ஐயா இவ்வளோ பிரமாதமாக பாடுறாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நாள் பயிற்சி எடுத்திருப்பாங்க. முதல் மேடையில் இல்லாத முதிர்ச்சியும் பக்குவமும் இப்போ பாடுற போது கிடைக்கிறது இல்லை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அக்யூமுலேட் ஆகி அக்யூமுலேட் ஆகி எங்கேயாவது ஒரு மகாத்மா காந்தி மறுபடி பிறப்பார், எங்கேயாவது ஒரு விவேகானந்தர் மறுபடி பிறப்பார், எங்கேயாவது ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் மறுபடி பிறப்பார். நான் சொன்ன வாழ்க வளமுடன் என்பதும் அதற்கு ஒரு காரணமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் ஒரு தனி மனிதனாக வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று சொன்னது கூட எங்கோ ஒரு மூலையில் மறுபடியும் ஒரு மகாத்மா காந்தி பிறப்பதற்கு வழிவகுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. ஆகவே திரும்ப திரும்ப சொல்லுங்கள், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி, அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி. இன்ப நிலையதை ஏக நிலையதை அன்பு நிலையதை அறிந்திடலாம் இன்று அன்பர்களே வாரி.